அப்பா ஃபாஸ்டா, இன்னும் ஃபாஸ்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம குட்டி பையன் சைக்கிள் பின் சீட்டுல உட்கார்ந்திருந்தான். அப்பா வேகமா சைக்கிளை மிதிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இன்னும் கொஞ்சம் தூரத்துல நம்ம குட்டி பையனுக்கு பிடிச்ச ஒரு இடம் வந்துடும். ஆமா, ஒரு பொம்மை கடை வந்துடும். கொஞ்ச நேரத்துல பொம்மை கடை வந்தாச்சு. ஆனா பொம்மை கடை அண்ணா இன்னைக்கு கடையை திறக்கல. சரி, நாளைக்கு பாத்துக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு அப்பா கிட்ட எதுவும் கேட்கல. ஆமா, ரொம்ப நாளா அந்த பொம்மை கடையில இருக்கிற ஆளுயர கரடி பொம்மைய அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கான். அப்பாவும் அடுத்த மாசம் அடுத்த மாசம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இருந்தாலும் நம்ம குட்டி பையன் தினசரி அந்த பொம்மை கடைய பார்க்கும் போதெல்லாம் அப்பா கிட்ட அந்த பொம்மைய வாங்கி தர சொல்லுவான். அந்த ஆளுயர கரடி பொம்மைய நம்ம குட்டி பையனுக்கு அவ்வளவு பிடிக்கும். ஸ்கூல் இருக்கிற ஸ்ட்ரீட்டுக்குள்ள சைக்கிள் வந்தாச்சு. இன்னைக்கும் அந்த பெரிய வீட்டு ஜன்னல்ல இருந்து அந்த குட்டி பொண்ணு நம்ம குட்டி பையனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வேக வேகமா டாட்டா சொன்னா. நம்ம குட்டி பையனும் அரை மனசா அந்த குட்டி பொண்ணை பார்த்து கையசச்சான். சரி, கொஞ்ச நேரத்துல ஸ்கூல் வந்துடுச்சு. நம்ம குட்டி பையன் ஸ்கூல் பேக்கை எடுத்துக்கிட்டு அப்பாக்கு டாட்டா சொல்லிட்டு சைக்கிள்ல இருந்து கீழ இறங்கி ஸ்கூலுக்குள்ள வந்துட்டான். சாயந்தரம் மணி 4, ஸ்கூல் பெல் அடிச்சாச்சு. நம்ம குட்டி பையன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுட்டான். அந்த பெரிய வீட்டை பார்த்தா அந்த குட்டி பொண்ணு சிரிச்சபடியே வேக வேகமா டாட்டா காட்டுனா. திரும்பவும் நம்ம குட்டி பையன் அரை மனசா கையசைச்சான். நம்ம குட்டி பையனுக்கு அந்த பெரிய வீட்டுல இருக்கிற குட்டி பொண்ணு கிட்ட எல்லா பொம்மையும் இருக்கும். அதனால தான் அவளால எப்பவுமே ஹாப்பியா இருக்க முடியுதுன்னு நினைச்சுக்கிட்டான். அதனால தான் நம்ம குட்டி பையன் அவளை பார்த்தோம் அரை மனசா கையை சேர்ப்பான். இந்த மாதிரி பெரிய வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சுப்பான். சரி, நம்ம குட்டி பையன் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டான். அடுத்த நாள் திரும்பவும் ஸ்கூல் பயணம்தான். பொம்மை கடை வந்தாச்சு. இன்னைக்கு பொம்மை கடை அண்ணா கடை திறந்திருந்தது. அப்பா அப்பா, கரடி பொம்மை இன்னைக்காவது வாங்கி கொடுங்கப்பான்னு கேட்டான். அப்பா இப்ப இல்ல, அடுத்த மாசம்னு சொன்னதும் எதுவுமே பேசாம கோவமாயிட்டான். ஆமா, அந்த பெரிய வீடும் வந்துடுச்சு. அந்த குட்டி பொண்ணு சிரிச்சுக்கிட்டே டாட்டா சொன்னா. இப்ப நம்ம குட்டி பையன் முகத்தை கோவமா வச்சுக்கிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டான். இல்ல, அந்த குட்டி பொண்ண அவன் பார்க்கவே இல்ல. அன்னைக்கு முழுக்க கோவமா இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசல, யார் கூடயும் விளையாடல. அப்படியே சாயந்தரம் ஸ்கூல் பெல் அடிச்சதும் தனியா வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சுட்டான். பெரிய வீடு வந்துடுச்சு. அந்த குட்டி பொண்ண பார்க்க கூடாதுன்னு கண்களை மூட போனா. அப்ப பார்த்தா பெரிய வீட்டோட கதவு திறந்தது. அந்த குட்டி பொண்ண அந்த வீட்டுல வேலை பார்க்குற அக்கா சக்கர நாற்காலியில வச்சு வெளியில கூட்டிட்டு வந்தாங்க. இத பார்த்ததும் நம்ம குட்டி பையன் சோகத்துல அங்கேயே நின்னுட்டான். அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஏதோ யோசிச்சபடியே வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சுட்டான். வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்தா அங்க ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் என்னன்னா, அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆளுயர கரடி பொம்மை நம்ம குட்டி பையனோட சேர்ல உட்கார்ந்து இருந்துச்சு. அம்மாவும் அப்பாவும் ஹாப்பியா அவனோட கைகளை அந்த ஆளுயர கரடி பொம்மைக்கு பக்கத்துல கொண்டு போனாங்க. இல்ல, நம்ம குட்டி பையன் எதுவுமே பேசாம ஸ்கூல் பேக மேஜை மேல வச்சுட்டு ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துக்கிட்டான். அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. இப்ப நாளைக்கு சண்டே, ஜாலி டே. அது மட்டும் இல்லாம நம்ம குட்டி பையனோட பர்த்டேவும் சண்டேல தான் வருது. அடுத்த நாள் காலையில எப்படியோ நம்ம குட்டி பையன் சீக்கிரமா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடி ஆயிட்டான். அப்பாவை அவசர அவசரமா கிளம்ப சொன்னான். அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பா ஃபாஸ்டா போங்க, ஃபாஸ்டா போங்க அப்படின்னு சைக்கிள்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்பொழுது சொல்லிக்கிட்டே வந்தான். திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்த சொன்னான். பார்த்தா அந்த பெரிய வீட்டோட வாசல் கிட்ட அப்பாவும் குட்டி பையனும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம குட்டி பையன் மெதுவா கதவை திறந்துக்கிட்டு உள்ள போனா. அந்த குட்டி பொண்ணு மாமரத்துக்கு கீழே வீல் சேர்ல உட்கார்ந்துட்டு இருந்தா. நம்ம குட்டி பையனை பார்த்ததும் அவளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சத்தமா சிரிச்சா. நம்ம குட்டி பையனும் பதிலுக்கு சிரிச்சான். இப்ப ஒரு சர்ப்ரைஸ். நம்ம குட்டி பையன் அந்த ஆளுயர கரடி பொம்மையை எடுத்துக்கிட்டு வந்திருந்தான். கரடி பொம்மைய அந்த குட்டி பொண்ணு கிட்ட கொடுத்தான். அப்புறமா ரெண்டு பேரும் ஹாப்பியா ஹேண்ட்ஸ் ஷேக் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம குட்டி பையன் அந்த குட்டி பொண்ணு கிட்ட நாம ரெண்டு பேரும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னான். இனிமேல் டெய்லி ஸ்கூல் முடிஞ்சதும் நான் உன் கூட விளையாட இங்க வருவேன்னு சொன்னான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அப்பா தன் மகன் தனக்கு கிடைத்த பெரிய கிஃப்ட்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. கதை பிடிச்சிருந்ததா? நாம யோசிக்கிற நல்ல விஷயங்கள் நம்ம செயல்களையும் நல்லதாக்கிடும். இதனால நம்ம குட்டி பையனுக்கு கிடைச்ச மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். கதையில வர குட்டி பையனை உங்களுக்கும் பிடிச்சிருக்கு தானே? மீண்டும் உங்களை எல்லாம் அடுத்த கதையில பாக்குற வரைக்கும் டாடா, பாய் பாய். அப்புறமா ஆல்வேஸ் பி குட்.